சிறப்புரையாற்ற வருமாறு திரு ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
திரு ரமேஷ் அவர்கள், இவரது இயற்பெயரோ ரமேஷ். இவர் அலுவலக பணியை சிறப்பாக ஆற்றி எப்பொழுதும் பெறுகிறார் சபாஷ்.
மேடையில் வீற்றிருக்கும் அன்பு சகோதரர் முருகேஷ் மற்றும் திருமதி முருகேஷ் அவர்களுக்கும், சீனியர் டிடிஎம் மரியாதைக்குரிய செந்தில்குமரன் சார் அவர்களுக்கும் மற்ற நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இந்த பணிவிடை பாராட்டு விழா நாளுக்கு நாள் மெருகு ஏறிக்கொண்டே இருக்கிறது. இந்த அரங்கம் புது பொலிவோடு திகழ்கிறது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் பல சிறப்புகளை செய்து கொண்டே வருகிறார்கள். இதெல்லாம் பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக நமக்கெல்லாம் ஒரு நல்ல நினைவாக இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் இறுதி காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டிய மிகப்பெரிய சொத்து எதுன்னு கேட்டீங்கன்னா நல்ல நினைவுகள் தான். நல்ல நினைவுகள்னா ஓய்வு காலத்துல நாமெல்லாம் நினைச்சு நாம இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு அசை போடும்பொழுது அது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கணும் நம்ம மனசுக்கு. அந்த வகையிலே நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் இருக்க வேண்டும். நல்ல நினைவுகள் இருக்க வேண்டும் என்றால் நல்ல நிகழ்வுகள் இருக்க வேண்டும். கண்டிப்பாக இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு நல்ல நினைவாக அமையும் என்று நம்புகிறேன். மேலும் அன்பு சகோதரர் முருகேஷ் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ரொம்ப எளிமையான மனிதர். இப்போ அறிமுக உரையிலேயே நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சி என்பது எதை பொறுத்து மதிப்பிடுகிறார்கள் என்று கேட்டீங்கன்னா, ஒரு சமுதாயத்தில் எவ்வளவு பேர் கல்வி அறிவு பெற்றிருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் அந்த சமுதாயத்தின் வளர்ச்சி மதிப்பிடப்படுகிறது. அந்த வகையிலே இதை உணர்ந்தவர் தான் நம் சகோதரர் முருகேசன் அவர்கள். அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு கல்வி பெற்றிருக்கிறார்கள். அவர் பெற்ற கல்வியின் பலனாகத்தான் அவர் வாழ்விலே இந்த நிலைக்கு வந்திருக்கிறார். அதே போல் தான் பெற்ற கல்வி தன்னோடு இல்லாமல் தன் குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி செல்வத்தை கொடுத்திருக்கிறார்கள். மிகவும் ரொம்ப சிம்பிளான மனுஷன். இப்ப எல்லாருமே சொல்லிட்டாங்க, இந்த கற்பக செல்வி ரொம்ப சொல்லிட்டாங்க அவரை பத்தி. ரொம்ப எளிமையான மனுஷன். ஒரு பின்தங்கிய ஒரு கிராமத்துல இருந்து வந்திருந்தாலும் இவ்வளவு உயரத்துக்கு வந்திருந்தாலுமே வந்து அந்த இதுல இருந்து எந்த விதத்திலையுமே அவர் வந்து தன்னை மாத்திக்கல. தன் இயல்பு மாறாத ஒரு மனிதர் அவர். எவ்வளவோ அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது. அவர் நிறைய பண்ணியிருக்கிறார். ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்க மாட்டாரு. அந்த இது துளி கூட அவரோட மனசுல அது இருக்காது. அவர் பழக்கத்திலையும் அது தெரியாது. அது ரொம்ப சிறந்த மனிதர். பணிவிடை பெறுவது காலத்தின் கட்டாயமாகிவிட்டது. அவருடைய நட்பு தினம் தினம் கிடைக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் அது மிஸ் ஆகக்கூடிய எங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய வருத்தமாக தான் இருக்கும். எனவே முருகேசன் அவர்கள் இனி வருங்காலிலும் தன் குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் மன நிம்மதியோடும் சீரும் சிறப்புமாக வாழ எல்லாரும் சார்பாகவும் வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுருக்கமான சிறப்பான உரைக்கு மிக்க நன்றி திரு ரமேஷ் அவர்களே.